ஃப்ளஃபிக்கு இதை செஞ்சு கொடுத்தேன். அதை வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் குடிக்க முடியாமல் அதை வச்சுட்டும் போக முடியாமல் அதையவே குறுகுறுன்னு பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அது என்னன்னா ஃப்ளஃபி ஹீட்டுக்கு வந்து இதோட 6வது நாள் ஆகுது. கொஞ்சம் அவள் தண்ணி வேற அதிகமாக குடிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளஃபிக்கு வந்து எக் சூப் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அவள் குடிக்க குடிக்க நானும் ஊற்றிட்டே இருந்தேனா, இது என்னடா அது முடியவும் மாட்டேங்குது, எந்திரிச்சும் போக முடியலன்னு மேடம் கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துட்டாங்க. டாக் வந்து ஹீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். ஃப்ளஃபி வந்து ஒரு 2 நாளாக வந்து சரியாக தண்ணி குடிக்கவே மாட்டேங்கிறா. அதனால இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா அவளுக்கு வந்து டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்கள் டாகும் ஹீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி சூப் போட்டு கொடுங்க. இதில் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. கேரட்டு, பீன்ஸு, முட்டை, கொஞ்சோண்டு சாப்பாடு, அப்புறம் நான் சிக்கனோட மட்டனோட கொழுப்பையும் எடுத்து வச்சுருந்தேன், அது கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். அது இல்லைனா நெய் கூட போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு வெண்டைக்காய் பிஞ்சு. சூப்பு வந்து நல்லா தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் ஜெல்லியாக இருக்கும். அப்புறம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு சீரகம், 2 கல் உப்பு, அவ்வளோதாங்க போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸி தான். நீங்களும் செஞ்சு உங்கள் பப்பி.